Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி vlogல என்னோட ஒரு நாள் சண்டே எப்படி போச்சு அப்படின்றத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறம் சண்டேஸ்னால் எப்போவுமே யூஸ்வலாக ஒரே மாதிரி தான் போகும். மார்னிங்கே மட்டன் இல்லைன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து லஞ்சுக்கு அதே மாதிரி பிரியாணி ஏதாவது நம்ம தான் ரெடி பண்ணுறோம். அந்த மாதிரி அன்றைக்கி வந்து நமக்கு எப்பவுமே ஃப்ரீ இருக்காது, ஃபுல் டே நமக்கு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க் அது இதுன்னு இருக்கும். ஆனால் இந்த சண்டே மதர்ஸ் டே அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் குக் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு, வெளியே லஞ்ச் போகலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களோட ஃபேமிலியும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். எப்பயுமே நம்மளே குக் பண்ணி ஒரு மாதிரி போராக சலிப்பாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு நாள் லஞ்ச் பிளான் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் இதுவே நமக்கு ஒரு செம பூஸ்டப்பாக இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா எல்லா பொண்ணுகள் லைஃப்பும் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நம்ம வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டில் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே போல் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ண எதுவுமே இந்த வீட்டில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நம்மளும் அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்மளோட லைஃப்பையும் சேஞ்ச் பண்ணி அப்படி கொண்டுட்டு போயிடணும். இல்லை நான் சேஞ்சே ஆக மாட்டேன்ப்பான்ட்டு அப்படியே அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா எப்பவுமே பிரச்சனைகள் மட்டும்தான் நம்ம லைஃபாக இருக்கும். ஸோ நம்மளும் கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படி மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் என்னோட மினிமல் மேக்கப்புக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் எப்போவுமே டோனருக்கு ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிப்பேன். அடுத்தது ஜோவிஸோட மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், சி பட்டர் மாய்ஸ்சரைசர். அப்புறம் வந்து நான் என்ன மெயினாக யூஸ் பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, ஏதாவது எனக்கு கொஞ்சம் ஃபேஸ் டல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹைலைட்டர் யூஸ் பண்ணுவேன். ரெவ்லான் பிராண்டோடது தான் ரொம்ப வருஷமாகவே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த ரெவ்லான் பிராண்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹைலைட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. லிக்விட் பேஸில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு சூப்பராகவே ஸ்டே இருக்கும். அண்ட் பிங்க் ஷேட் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இதில் வந்து 2 ஷேட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காஜல் பார்த்தீங்கன்னா லாக்மே பிராண்டோட வாட்டர் ப்ரூஃப் காஜல் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. அப்புறம் லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் தான் அப்படின்ட்டு கிடையாது, நிறைய பிராண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுறது இந்த லாக்மே பிராண்டோட ரெட் ஷேடு தான். நல்லா செரி ரெட் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்பவுமே பிடிக்கும். அண்ட் என் ஃபேஸ்க்கு கூட சூப்பராகவே செட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கணும் அப்படின்னா இதே போல் பிங்க் ஷேடும் வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பர்ஃபெக்டாக இருக்கும். லஞ்சுக்கு கிளம்புறோம் அப்படின்றதுனால 1 o'clock போல் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு 11 o'clock போலவே கிருஷிவை நல்லா தூங்க வச்சுட்டேன். ஒரு 2 hours வரைக்கும் நல்லாவே அவன் தூங்கிட்டான். நான் நல்லா ரெடியாகி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கிருஷிவை எழுப்பிட்டு அவனுக்கு ட்ரெஸ்அப்லாம் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி வெளியே குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிற பிளான் இருந்துச்சு அப்படின்னா ஸ்லீப்பிங் டைமை சேஞ்ச் பண்ணி ஒரு 2 hours முன்னாடியே தூங்க வச்சு எடுத்துருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைகளும் நல்லா ஜாலியாக வருவாங்க. இல்லைன்னா ரொம்ப கிராங்கியாக இருப்பாங்க, நம்மளாலையும் ப்ராப்பராக என்ஜாய் பண்ண முடியாது, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஜாலியாகிட்டான். அவனுக்கு தூங்கி எழுந்திரிச்சது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணி விட்டுருந்தேன். கிறிஷிக்கு வந்து கேர்லி ஹேர் அப்படின்றதுனால ப்ராப்பராக கோம் பண்ணவே முடியாது. என்ன தான் பண்ணாலும் அது அவனுக்கு செட்டே ஆகாது. மோஸ்ட்லி வந்து கோமே பண்ணி விட மாட்டேன். அந்த கேர்லியே அவனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அவங்க டேடிக்கு தான் நல்லா கோம் பண்ணி விடணும், அப்புறம் பொட்டு வச்சு விடணும், இந்த மாதிரியெல்லாம் ஆசை. நான் வந்து இந்த பொட்டெல்லாம் பெருசாக வைக்கிறது கிடையாது. ஒரு 1 இயர் வரைக்கும் வச்சேன், அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறம் சம்டைம்ஸ் எனக்கே தோணும் பொட்டு வச்சு விடலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி டைமில் நான் வச்சு விட்டுருந்தேன் அப்படின்னா அவங்க அப்பா பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, இதே மாதிரியே பொட்டு டெய்லி வச்சு விடு அந்த மாதிரி சொல்லுவார். ஆனால் நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
ஆனால்
டெய்லியும் சந்தனம் வச்சு விடுவேன். அதுவும் ஸ்ட்ரைட்டாக வச்சு விட்டோம் அப்படின்னா அவனுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஒரு மாதிரி கேரளா பாய் மாதிரி இருப்பான். எனக்கு அது ரொம்பவுமே பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருமே நம்ப மாட்டீங்க. கிருஷி வந்து என் டம்மியில் இருக்கும்போதே வந்து எனக்கு ஒரு 2-3 ஆசையெல்லாம் இருந்துச்சு. கண்டிப்பாக பையனாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் ரொம்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த மாதிரி இருக்கக்கூடாது தான் அந்த எக்ஸ்பெக்டேஷன். ஆனாலும் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பொண்ணுங்க அப்படின்றதுனால எனக்கு ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்துச்சு. என் அக்காவுக்கும் 2மே பொண்ணுங்க, அதனால எனக்கு பையனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்க தான் செஞ்சிச்சு. ரெண்டாவது நான் ஆசைப்பட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து கேர்லி ஹேராக இருக்கணும் அப்படின்றது நான் ரொம்பவுமே ஆசைப்பட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கு அப்புறம் என் அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவனுக்கு கேர்லி ஹேராக இருந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ரொம்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு அவன் பிறந்தப்ப இந்த மாதிரி கேர்லாக இல்லை ஹேர், ஒரு மாதிரி லைட்டாக தான் இருந்துச்சு, ஸ்ட்ரைட்டாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து ஓகேன்னு நான் விட்டாச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு டான்ஷர் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஹேரோட சேஞ்சஸ் எங்களுக்கு தெரிஞ்சுது, கிறிஷிவ்க்கு வந்து கேர்லியாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் யாருக்கு ஹாப்பி அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரில. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அப்புறம் வந்து இந்த கேர்லி ஹேரையும் இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்தி பார்க்கணும் அப்படின்னு இன்னொரு ஆசையும் இருக்குது. அதே மாதிரி தான் கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டே இருக்கேன். பார்க்கலாம் இனி அவங்க டேடி எப்போ கட் பண்ணலான்னு சொல்லுவாருன்னு தெரில. இப்போவே சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு, கட் பண்ணிடலாம் கொஞ்சம் ஹேரை அப்படின்ட்டு. நான் தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்தி பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, நீ ரொம்ப போர் அடிக்காமல் கண்டென்ட்க்கு வந்துடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு எங்களே பிக்கப் பண்ணிவிட்டு போகிற மாதிரி தான் பிளானு. லாஸ்ட் டைம் மூணார் போயிருந்தோம் இல்லையா, அவங்களே தான். நாங்கள் எந்த காரில் ட்ராவல் பண்ணியிருந்தோமோ சேம் ஃப்ரெண்ட் தான். ஸோ அவங்க எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றதுனால ரொம்ப ஜாலியாகவே பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட் டைம் விடவே இந்த டைம் ரொம்பவுமே அட்டாச்சாக இருந்தோம். இந்த டைம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட குழந்தைங்க 2 பேரையும் வீட்டில் விட்டுட்டு அவங்க 2 பேரும் ஜாலியாக வந்துட்டாங்க. நான் கிறிஷிவை எங்கே விட்டுட்டு போகிறதுன்னு தெரில, அதனால நான் கிறிஷிவை கூட்டிகிட்டே கிளம்பிட்டேன். என்ன அவங்க வந்திருந்தாங்கன்னா கிறிஷிவுக்கு நல்ல கம்பெனி கிடச்சிருக்கும். அப்புறம் கிறிஷிவையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு குறும்பும் பண்ணியிருந்திருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற இடம் ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோம். அங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. என்னடா இங்கே அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குமா அப்படின்ட்டு நான் என் ஹஸ்பண்ட் எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக எனக்கு என் ஹஸ்பண்ட்கெல்லாம் இந்த பிளேஸ் வந்து ஃபஸ்ட் டைம். அவங்க வந்து ப்ரீவியஸாக 1 or 2 times வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஐட்டம்ஸ் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேன்னு மெனு கார்டு பார்த்துட்டு வேணுன்றதெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஆசாரி சிக்கன் வறுவல் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் தான் சொல்லியிருந்தோம். காட்டு வறுவல் இதெல்லாமே இருந்துச்சு, ஆனால் அது ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரி இல்லை அவங்களும் சரி 2 பேருமே வந்து காரம் பெருசாக சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த ரெண்டு ஐட்டம் தான் சொல்லியிருந்தோம். ஈவன் ஆசாரி சிக்கன் வறுவல் கூட ரொம்பவுமே காரமாக தான் இருந்துச்சு. அப்போ காட்டு வறுவல் எந்த லெவலுக்கு இருக்குன்னு பாருங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் சாப்பிடுவேன், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டேன். என் பாபாலாம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்டுக்கிட்டாரு. அப்புறம் இந்த பள்ளிப்பாளையம் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு, எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. இதில் பாருங்கள் எவ்வளோ வரமிளகாய் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அங்கே சாப்பிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அண்ட் கொஞ்சம் பேர் ஓரளவு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய புக்கெலாம் படித்ததுக்கப்புறம் இந்த ரெசிபியை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு சீக்கிரமாக Kongu Naatu Suvai சேனலில் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த சூப்பும் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காரமாக தான் இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லும் கிடையாது, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ நம்ம போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்றோம், நமக்கு டைம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போய் ஆர்டர் பண்ணதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம எந்த சிக்கன் வேணும்னு சூஸ் பண்ணுறோமோ அந்த சிக்கனை வந்து கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ரெசிபி வேணுமோ அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இமீடியட்டாக எனக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா கூட நீங்கள் இமீடியட்டாக ஆல்ரெடி என்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வழியாக திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறமா சரி ஓகே இங்கே அதை போய் டெசர்ட் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் எப்படின்னா நிறைய இடங்களை தேடி தேடி போய் சாப்பிடுவார். எங்கே ஸ்பெஷலாக ஃபுட் கிடைக்குமோ அங்கே போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் அங்கே போய் அவர் சாப்பிட்றத பார்த்தோம்னா இதுக்கு தான் இவ்வளோ தேடு தேடுறீங்களா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த ஐட்டமே பெருசாக நிறைய குவான்டிட்டி சாப்பிட மாட்டார். சும்மா 2 வாய் சாப்பிடுவார் டேஸ்ட்டுக்கு, அவ்வளோதான். இந்த 2 வாய் சாப்பிட்றதுக்கு என்னையும் நெட்டில் சர்ச் பண்ணி பாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களும் தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணி கேட்பாங்க, ரொம்ப அலப்பறை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ கார் அங்கே வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்ட்டு. பயங்கரமான கூட்டம், எக்ஸ்பெக்ட் பண்ணாத கூட்டம்னே சொல்லலாம். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. டெசர்ட் சாப்பிட்றதுக்கும் அந்த மாதிரி தான். அவங்க ஃப்ரெண்ட் கால் பண்ணி எந்த ஷாப்பில் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்க ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப நாளாக இந்த டெசர்ட் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அதனால கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கும் போயாச்சு. போயிட்டு ஆர்டரும் பண்ணிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு அவங்க ஆர்டர் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க ஆர்டர் பண்ணதில் 2ல் ஒரு ஐட்டம் வந்துருச்சு. வந்துட்டு எங்களை கூப்பிட்டாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கன்ட்டு. நாங்களும் போயிருந்தோமா. பாருங்கள், ஃபஸ்ட் ஐட்டம் இதுதான். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு மட்டும் சொல்லுவேன். எக்ஸ்பெக்டே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டு டெசர்ட்டை நான் டேஸ்ட் பண்ணதே இல்லை. கோகோனட், டெண்டர் கோகோனட் வாங்கினீங்கன்னா 40 ருபீஸ் கிடைக்கும் அப்படின்னா இதை வந்து நாங்கள் ஒரு 380 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம். இந்த டெசர்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா டெண்டர் கோகோனட் மவுஸ் அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க. எனக்கு ப்ராப்பராக ஞாபகத்தில் இல்லை. ஜஸ்ட் 1 ஸ்பூன் டேஸ்ட் பண்ண பெருசாக பிடிக்கல. மேபி இது ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குமோ என்னமோ, எங்களுக்கு யாருக்குமே பெருசாக பிடிக்கல. நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெசர்ட். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை அந்த மாதிரி தான் சொல்லணும். லைட்டாக சாப்பிடலாம் அந்த மாதிரி. கிருஷிக்குட்டா தான் இதை லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தான். மேலே ஃப்ரூட்ஸு இதெல்லாம் பார்த்து தான் அவனுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்திருக்கும் போல், அதை லைட்டாக வந்து எடுத்துக்கிட்டு இருந்தான்.
கீழே வந்து மில்க் ஊற்றி மேலே ஏதோ கேக் மாதிரி, அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி டெக்கர் பண்ணியிருந்தாங்க. லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் பேலன்ஸை பாதிக்கு பாதி அப்படியே வச்சுட்டோம். அப்புறம் என் ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டும் இந்த டெசர்ட்டை சஜஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ஒரு ஃப்ரெண்ட் அவங்களுக்கு கால் பண்ணி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த டெசர்ட்டை வந்து அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். மேபி இதை பிடிக்கிறவங்களுக்கு இது நல்லா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, நமக்கெல்லாம் இதெல்லாம் அவ்வளோவா செட் ஆகாது. இந்த ரெண்டு டெசர்ட்டையும் பாதிக்கு பாதி அப்படியே வச்சுட்டோம். 800 ருபி பே பண்ணியிருந்தோம். வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்ட்டு ஒரு சைடு இருந்துச்சு. இன்னொரு சைடு ஓகே டேஸ்ட் பண்ணிட்டோம், எதுவுமே டேஸ்ட் பண்ணாதானே அது எப்படி இருக்குன்றது தெரியும், அந்த மாதிரி தோணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே போயிட்டு டீ காஃபி இதெல்லாம் வந்து ஷாப்பில் குடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு பெருசாக பசிக்கல. ஸோ நான்வெஜ்ஜும் சாப்பிட்டுட்டு அப்புறம் இங்கே வந்து டெசர்ட்டும் லைட்டாக எடுத்துக்கிட்டதுனால எனக்கு வேறு எதுவும் சாப்பிட தோணலை. எனக்கு டிஃப்ரெண்ட் ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது பிடிக்கலன்னா அப்படி டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வேறு எதையுமே சாப்பிட மாட்டேன் அந்த மாதிரி. அப்புறம் ஈவினிங் வந்து வீட்டுக்கு எல்லோரும் ரீச் ஆகிட்டோம். அவங்களும் எங்களை ட்ராப் பண்ணிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து எனக்கு பெருசாக எந்த ஒர்க்குமே கிடையாது. லஞ்சும் வெளியவே சாப்பிட்டுட்டோம் அப்படின்றதுனால எந்த ஒர்க்குமே இல்லையா. சரி ஓகே, குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு 2 மந்த்ஸாக வாங்கி வச்சது அப்படியே இருந்துச்சு. சரி அதை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த குலாப் ஜாமுன் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலை. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக 15 மினிட்ஸ்க்குள்ளேயே ஃபுல் ரெசிபியும் ரெடி பண்ணிடலாம். அதனால நான் அப்பப்போ அந்த குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி வச்சுப்பேன், அதே போல் ரெடியும் பண்ணிவிடுவேன். குலாப் ஜாமுன் ட்ரை பண்ணும்போது ஒரு 3 விஷயம் ஃபாலோ பண்ணோன்னா சூப்பர் பர்ஃபெக்டான குலாப் ஜாமுன் ரெடி பண்ணிடலாம். பால்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அப்போ கீ தொட்டு நல்லா உருட்டிக்கணும், எந்த கிராக்ஸும் இருக்கக்கூடாது. மாவு பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உருண்டைகள் உருட்டும் போது கொஞ்சம் டைட் பண்ணி உருட்டணும். இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துலேயே ரொம்ப உப்பி வந்த மாதிரி ஆகிடும், எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சு போயிடும். அடுத்து குலாப் ஜாமுன் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக வரதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப், சுகர் சிரப் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக குலாப் ஜாமுன் கிடைக்கும். அப்புறம் பொரிக்கும் போது ஃப்ளேம் ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் டைம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இதை விட ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது வரைக்கும் டட்டா, பாய்.